எங்க விட்டுட்டு கிளம்பி?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to daily vlog by Fathima. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி vlog வந்து ஒரு day in my life vlog தான் பார்க்க போகிறீங்க. ஒரு ட்ராவலிங் vlogகும் கூட. ரொம்ப நாள் ஆயிடுச்சு ஃபேமிலியோடு வெளில போய். ஸோ இன்றைக்கி வந்துட்டு ஆன் the வே அப்படியே ஒரு ட்ராவல் vlog தான். இந்த vlog வந்து ரொம்பவே ஜாலியாக, இன்ட்ரெஸ்டிங்காக அண்ட் ஹாப்பியாக இருக்க போகுது. ஸோ யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஃபேமிலியோடு வெளில போகிறது பிடிக்கும் அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் வந்துட்டு நிறைய க்ரீன் ஹார்ட்டு கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். படிக்கும்போது நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அண்ட் வந்துட்டு நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும் போது நம்மளை எப்போ வந்து வெளில கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு நமக்கு ஒரு ஃபீல் இருக்கும். இப்போ நம்ம வந்து பெரிய பிள்ளைங்களா ஆகி, இன்னுமே பிள்ளைங்க தான். ஸோ நம்ம வந்து பெரியவங்களாக ஆகிட்டு இன்றைக்கி நம்ம வந்து நம்ம பேரண்ட்ஸை வெளி உலகத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம். எங்கெங்கெல்லாம் அவங்க நம்மளை சின்ன பிள்ளையா இருக்கும்போது கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போனாங்களோ அந்த இடத்துக்கெல்லாம் இன்றைக்கி நம்ம அவங்க கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கிறத நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் இன்னுமே அவங்க எல்லா நலத்தோடையும் இன்னும் ரொம்ப காலம் நம்மளோட எல்லாரோடையும் சேர்ந்து எல்லா பேரண்ட்ஸும் ரொம்ப ஹாப்பியான லைஃப்பை வாழ்கிறதுக்கு அல்லாஹ் கிருபை செய்யட்டும். ஸோ I மீன் எனக்காகவும் என் பேரண்ட்ஸ்க்காகவும் என் ஃபேமிலிக்காகவும் கண்டிப்பாக துவா பண்ணுங்கள். என்னோடய துவாக்கள்லேயும் நீங்கள் எப்போவுமே இருப்பீங்க. இதோட நம்ம vlog வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இப்போ வந்து மார்னிங் வந்து ஏர்லி மார்னிங்காகவே எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு வந்து வாசல்லாம் பார்த்துட்டு இருந்தேன், செடியெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லாமே என்னை பார்த்து நீ கிளம்பிடுவல்ல அப்படிங்கிற மாதிரியே இருந்துச்சு. போயிட்டு சீக்கிரமாக வந்து உங்களெல்லாம் பார்க்குறேன், நான் அப்பா வந்து உங்களை நல்லா பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்த்துட்டு இருந்தேன். நிறைய காய்கள் வந்து வச்சுருந்துச்சு. அதாவது கொய்யாக்காய் வந்து நிறையா வச்சுருந்துச்சி. எல்லாமே நான் பறிக்கிற மாதிரி இல்லை. ஸோ இப்போ நான் போனதுக்கப்புறம் தான் இவங்கெல்லாம் பழுப்பாங்க அப்படின்ட்டு நினைக்கிறேன். அதாவது கொஞ்சம் பழுத்து வரும் சாப்பிட்ற லெவலுக்கு அப்படின்ட்டு. நம்மளே சாப்பிட்லனாலும் நம்ம வீட்டு மரம் காய்ச்சிருக்கு அப்படிங்கிறத நினைக்கும் போதே வந்து ஹாப்பியாக இருந்துச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு செடியெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கி வந்துட்டு வெளில கிளம்புறோம் இல்லையா, நம்ம வந்து சாப்பாடெல்லாம் வந்து கட்டி எடுத்துகிட்டு போய் சாப்பிட்ற மாதிரி தான் வெளில கிளம்புறோம். ஏன்னா அதுதான் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ட்ராவல் தான் இன்றைக்கி பண்ண போகிறது. ஸோ அதுக்கு வந்துட்டு என்ன நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறது எல்லாமே காமிக்கிறேன்.
எப்பவும் வருஷத்துக்கு ஒரு முறை இதே மாதிரி ஒரு ட்ராவல் வந்து போடுவோம். ஒரு காரில் எல்லாருமே சேர்ந்து அப்படி போயிட்டு சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. அதுதான் வந்து இந்த டைமும் பிளான் பண்ணியிருக்கோம். போன வருஷம் தான் போகலை. ஓகே, இந்த வருஷமாவது போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ரைஸ் எல்லாமே வந்து நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி வச்சுட்டேன். லேட்டாக தான் படுத்தோம். ஸோ வச்சுட்டு ரைஸ் குக்கரில் வச்சுட்டு படுத்துட்டேன். இப்போ எந்திரிச்சு லெமன் ரைஸ் கிண்டிட்டு அண்ட் வந்து முட்டை அவிச்சு அதை வந்து அமுக்கு முட்டை செய்யணும், அதாவது முட்டை ரோஸ்ட் மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு அந்த வேலைகள் தான் வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. ஆல்ரெடி ஒரு பக்கம் வந்துட்டு வேலைகள்லாம் வந்து முடிகிற டைமே வந்துடுச்சு. நான் வந்துட்டு அதெல்லாம் கவர் பண்ணல. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு ஃப்ரை வந்து பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் வந்துட்டு இதை எடுத்துகிட்டு இதே பேன்லேயே வந்துட்டு நான் எக்குமே வந்து அப்படியே ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது எப்போ முடியும் அப்படின்ட்டு பார்த்துட்டே இருக்கேன். ஸோ நான் இந்த வேலைகள்லாம் இங்கே முடிச்சிட்டு இருக்கும் போதே வந்து அத்தை கிளம்பி வந்து பார்க்குறாங்க, நாங்களாம் எந்திரிச்சிட்டோமா, ரெடி ஆகிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நான் வந்து பேசிக்காகவே வந்து காலையில் கொஞ்சம் எந்திரிக்கிறதுல சோம்பேறி, இவன் எங்கே எந்திரிச்சிருக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தாங்க. ஆனால் அவங்களுக்கே ஆச்சரியமாக போயிடுச்சு, ஷாக் கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து எல்லா வேலைகளும் முடிச்சுக்கிட்டு இருந்தேன்னா, அதனால் பார்த்துட்டு என் பொண்ணா இது அப்படின்னு அவங்களே ப்ரௌடாக ஃபீல் பண்ணிவிட்டு போயிட்டு அம்மாட்ட போய் சொல்லியிருக்காங்க, உன் பொண்ணு எல்லா வேலையும் முடிச்சிட்டா காலையிலேயே அப்படின்ட்டு. அவங்களே வந்து ஃபஸ்ட்டு நம்பலையாம், அவளா காலையில் எந்திரிச்சா அப்படிங்கிற மாதிரி, அதாவது காலையில் எந்திரிச்சு இந்த வேலையெல்லாம் பார்த்தா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருந்தாங்களாம். ஸோ ஒரு வழியாக நம்பி தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மா வரும்போது இந்த திங்ஸ் எல்லாமே வந்துட்டு எனக்கு எடுத்து வந்திருந்தாங்க. இது முன்னாடி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்துட்டு இப்போ கல்யாணத்துக்கெல்லாம் வந்து கிஃப்டாக கொடுப்பாங்க இல்லையா, ஸோ பத்திரிக்கை வைக்கும்போது சொந்தக்காரங்களுக்கு அதெல்லாம் வந்துட்டு எப்போ என் பொண்ணு வருவா அவள்கிட்ட கொடுக்குறேன்ட்டு இன்னுமே ஒரு பங்கு திங்ஸ் நிறையா வச்சுருந்தாங்க. அதிலேருந்து நான் வந்து ஒரு செலக்டடாக இது போதும் எனக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதை மட்டும் இப்போ வரும்போது எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டாங்க. முன்னாடியே நான் உங்களோட காமிக்கணும்னு நினச்சேன், அதை இந்த வீடியோவில் காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இந்த ஹாட் பாக்ஸ் நல்லா இருந்துச்சு. சரி பிளாக் அண்ட் கோல்டு கலரில் இருக்குங்கனால எடுத்துக்கிட்டேன். அண்ட் வந்துட்டு ஒரு ஸ்டைன்லெஸ் ஸ்டீலில் உள்ள ஒரு ஹாட் பாக்ஸ் ஒரு மீடியம் சைஸில் இருந்துச்சு. சரி இதுவும் நல்லா இருக்குது, ஏதாவது டிஃபன் ஐட்டம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே குடுமா அப்படின்ட்டு வாங்கிக்கிட்டேன். இன்னுமே நிறையா கிண்ணி பவுல் இந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு இது போதும் அப்படின்ட்டு. அப்புறம் நான் ஒரு கெட்டில் லவர் அப்படிங்கிறதுனால இந்த கெட்டில் வந்து அவங்கக்கிட்ட இருந்துச்சு. இந்த கெட்டில் வந்து நீ எடுத்துக்கோமா, நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. அம்மாவுக்கு உள்ள மனசு வேறு யாருக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலி இது என்னோட கெட்டில் தான், அம்மா கிட்டே இருந்துச்சு. அதையுமே வந்து நீயே வச்சுக்கோ, உனக்கு தான் கெட்டில்ஸ் ரொம்ப பிடிக்குது இல்லை, இனி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க. அம்மானா அம்மா தான். அந்த பொண்ணுங்க கிட்ட சின்ன சின்னதை கூட ஒரு பொண்ணுங்க கிட்ட கொண்டு வந்து கொடுத்து அந்த பொண்ணுங்க சந்தோஷப்படுறதை பார்க்கும்போது அம்மாவோட சந்தோஷமே வேறு லெவல். அப்படி தான் எங்கள் அம்மாவும் ஹாப்பியாக ஃபீல் பண்ணாங்க.
அண்ட் வந்துட்டு இங்கே நம்மளோட ரைஸ் எல்லாம் நான் வந்து இது வந்து நான் சூடாக இதில் போடலை, ஆறுனதுக்கப்புறம் தான் நான் வந்து இதில் ஃபில் பண்ணியிருக்கேன். வேறு இந்த சைஸில் வந்துட்டு இப்போ கண்ணு கெட்டின தூரத்தில் பக்கெட் இல்லை, அதனால. அப்புறம் அம்மா எடுத்துகிட்டு வந்து அந்த ஒரு இது வாளின்னு நாங்கள் சொல்லுவோம், நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்னு உங்கள் ஏரியா பக்கம் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். இந்த வாளியில் வந்து போட்டிருக்கேன். அண்ட் அப்புறம் முட்டை வந்துட்டு நல்லா அமுக்கு முட்டைன்னு சொல்லுவோம், இதை வந்துட்டு ரோஸ்ட்டு பண்ணியிருக்கேன். ரோஸ்ட்டு பண்ணி அதை ஒரு பாக்ஸில் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மூடலாம் அப்படின்ட்டு வச்சுருக்கேன். அண்ட் வந்துட்டு அப்புறம் வந்து அம்மா அத்தாலாம் வந்துட்டாங்க. ஸோ அபியுமே வந்துட்டு டீ கேட்டிருந்தாங்க. டீ போட்டு குடிச்சிட்டு டீ கிளம்ப வேண்டியதுதான். எல்லாருமே வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி வந்து உட்காந்தாச்சு. இதுக்கப்புறம் கார் தான் வரணும். ஸோ கார் வர்றதுக்கும் இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா, இந்த சீக்ரெட்டே வந்து நான் வந்து ரொம்ப லேட்டாக தான் புரிஞ்சுக்கிட்டேன். நம்ம வந்துட்டு இப்போ எட்டு மணிக்கு கிளம்பணும் அப்படின்னாக்கா ஏழு மணிக்கெலாம் கார் வந்துடும் அப்படின்ட்டு சொல்லிடுறது. அப்போ தான் நம்ம அறக்க பறக்க கிளம்புவோம். அந்த மாதிரி இன்றைக்கும் அப்படி தான் எட்டு மணிக்கெலாம் கார் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. நான் எட்டு மணிக்கெலாம் கிளம்பி உட்காந்துருக்கேன். பட் வந்துட்டு எட்டரைக்கு தான் கார் வருமாமா. அரை மணி நேரம் முன்னாடியே சொன்னால் தான் நாங்கள் சீக்கிரமாக கிளம்புவோமாமா. எங்கள் வீட்டில் தான் இப்படி நடக்குதா இல்லை உங்கள் வீட்லேயும் அப்படி தானான்னு சொல்லுங்கள். மொதல் நாள் கேக் பண்ணியிருந்தேன், அந்த கேக் தான் இது.
A few moments later.
எல்லாம் எங்க விட்டுட்டு கிளம்பியாச்சு? ஆ, நான் இங்கே இருக்கேன், நீ பாத்துக்கோ. நான் பாத்துக்கிறேன் வீட்டை, நீங்க போயிட்டு வாங்க. பாய் பாய்.
ஒரு வழியாக வந்து கிளம்பியாச்சு. சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு வந்து டூரு அப்படின்னாக்கா அது வந்து இந்த ட்ராவலை தான் நாங்கள் டூர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தது எல்லாமே. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு டூர் அப்படின்னாக்கா இங்கேருந்து நம்ம ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இந்த மாதிரி வெளில போகிறது தான் டூர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுலாம் ஒரு ஸ்டேஜில் தான். சகில் வயசுலாம் எனக்கு டூரு அப்படின்னு தெரிஞ்சாக்கா அது வந்துட்டு இதுதான், இந்த மாதிரி ட்ராவல் பண்ணுறதை தான் நாங்கள் வந்து டூர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் இதுவே வந்து அவ்வளோ ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே ஒவ்வொரு ஏரியாவாக பூம்புகார் அண்ட் வந்துட்டு நாகூர், அப்புறம் காரைக்கால், அப்புறம் வந்துட்டு வேளாங்கண்ணி, இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக பேய் அலைச்சி அலைஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் வந்து ஜாலியாக இருக்கும் அந்த சின்ன வயசில். உங்களுக்கும் இந்த அனுபவம் இருக்கா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதோட இப்போ நாங்கள் வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு தரங்கம்பாடி தான் வந்திருக்கோம். இது வந்து தரங்கம்பாடி. இது நல்லாயிருக்கும். இங்கே நாங்கள் கல்யாணம் ஆனதுலேருந்தே வந்துட்டு இங்கே அடிக்கடி வருவோம் இந்த சைடு. அண்ட் வந்துட்டு பூம்புகார் பக்கம் அந்த மாதிரியெல்லாம் வந்து பைக்கில் வந்துட்டு சும்மா போர் அடிச்சிச்சு அப்படின்னாலே கிளம்பி வந்துடுவோம். இப்போ பிள்ளைங்களானதுக்கப்புறம் இப்போ பிள்ளைங்களை கூட்டிகிட்டு வரோம். ஸோ பேரண்ட்ஸோடையும் வந்துட்டு நாங்கள் தான் சொன்னேன் இல்லையா நாகூர் அந்த மாதிரி இந்த இந்த சைடில் உள்ளவங்க எல்லாருக்குமே தெரியும் ட்ராவல் டூர் அப்படின்னாலே அது இதுதான் அப்படின்ட்டு. ஆனால் இதுவுமே ஜாலியாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாகவுமே நம்ம தான் நம்ம தான் பேசிக்கிட்டு இருக்க போகிறோம், நம்ம தான் எங்கே இருந்தாலும் நம்ம நம்மளை தான் பார்த்துக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி.
சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படிங்கிறதுனால ஜாலியாகவே இருந்துச்சு. அண்ட் இங்கே வந்து ரெசார்ட் இருக்குது. அது மாதிரி இங்கே வந்து இந்த வெள்ளைக்காரங்க கட்டின கோட்டையா இது ஜெயிலா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஆனால் இதுக்கு முன்னாடி வரும்போதெல்லாம் டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்கள் இது உள்ளே போயிருக்கோம். இந்த டைம் வந்துட்டு இது உள்ளே போகிறதுக்கு என்ன இருக்குது, பார்த்த இடமே தானே அப்படின்னு சொல்லிட்டு போகலை. ஸோ அதுக்கு பதில் வந்துட்டு அங்கே மியூசியம் இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கும் நாங்கள் இது வரைக்கும் போகலை. சரி இந்த டைம் போகலாம் அப்படின்ட்டு கடலில் போயிட்டு கொஞ்சம் அப்படி காலெல்லாம் காமிச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி தான் போயிட்டுருக்கோம். அம்மா அத்தாவுக்குமே வந்துட்டு வெளியில் அப்படின்ட்டு வந்தே வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. நான் ஃபாரின் போனதுக்கப்புறம் அவங்களும் வீட்லேயே தான் வந்து இருந்திருக்காங்க. ஸோ மெயினாக வந்து இந்த ட்ரிப் வந்து பிளான் பண்ணது அவங்களையும் வெளில கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்ட்டு தான். ஸோ பார்த்திங்கன்னா வந்துட்டு அவங்க இன்றைக்கி தான் வந்துட்டு அந்த இந்த டூ இயர்ஸில் வெளில வந்து கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறாங்க. எங்களுக்குமே அவங்க ரிலாக்ஸாக இருக்கிறத பார்க்குறதுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ முன்ன மாதிரிலாம் இருந்தாக்கா அம்மா நடக்கிற நடக்கி நான்லாம் வந்து அவங்களுக்கு ஈடு கொடுக்கவே முடியாது, அவ்வளோ ஸ்பீடாக நடப்பாங்க. இப்போ அவங்களோட ஹெல்த் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு டயர்டாக ஃபீல் பண்ணுறாங்க. கொஞ்சம் நடக்கும் போதெல்லாம் சீக்கிரமே வந்துட்டு அவங்க நார்மலாக வரணும் அப்படின்ட்டு துவா பண்ணுங்கள். அண்ட் பார்த்திங்கன்னா வந்து கடல் அலைகள் அதெல்லாம் பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம என்ன தான் சவுதியில் போயிட்டு அந்த பீச்சு லேக்குன்னு போய் நின்னாலும் ஒரு அலையே இருக்காது. அலையே இல்லாத இது என்ன கடல் அப்படிங்கிற மாதிரி, அலை இல்லாத கடல் வந்து அழகே கிடையாது அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பார்க்கும்போது. ஸோ நம்ம நின்னோம் அப்படின்னாக்கா அந்த அலை வந்து காலில் மோதும் போது தான் அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். நாங்கள் நல்லாவே வந்துட்டு இந்த அலையில் நின்று கொஞ்சம் நேரம் நல்லாவே இங்கே எல்லாமே வந்து பாதி நனைஞ்சிருச்சுவோம் அந்த அளவுக்கு வந்துட்டு நின்றுட்டு சகில்லாம் ஒரே விளையாட்டு தான், ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. இந்த தரங்கம்பாடிக்கு யாரெல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். இங்கேருந்து யாராவது வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னாலுமே ஒரு க்ரீன் ஹார்ட் இல்லை ரெட் ஹார்ட் கொடுத்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்தோம். வந்தாக்கா இங்கே குதிரைலாம் இருந்துச்சு. அதில் வந்துட்டு சகில் குட்டி வந்து போயிட்டு வரேன் அப்படின்றதுனால அதை ஏற்றி விட்டோம் சகில் குட்டியை. ஆனால் குட்டி குதிரையாக இருந்துச்சு. அந்த குதிரைக்கு வந்து பேருமே வச்சுருந்தாங்க, கபாலி அப்படின்னு சொன்னாங்க. வந்துட்டு ஒரு ரவுண்டு போயிட்டு வந்தாங்க. இதுக்கு வந்து ஐம்பது ரூபா வாங்குறாங்க ஒரு பர்சனுக்கு. இவன் போயிட்டு வந்ததுக்கப்புறம் அப்புறம் சகீம் குட்டியை வந்துட்டு ஏற்றி விட்டோம். சகீம் குட்டி வந்துட்டு வந்து சின்ன குதிரையாக இருந்துச்சா, சகீம் மட்டும்தான் ஏறணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து வேகமாக வந்துட்டு இருந்தான். அவனை வந்துட்டு அவங்க அந்த தம்பி வந்து கையில் பிடிச்சிக்கிட்டே தான் வந்தாங்க, அந்த குதிரையை கையில் பிடிச்சிக்கிட்டே. அதனால கொஞ்சம் அவனுக்கு என்ன வேகமாக கூட்டிகிட்டு வரல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இருந்துச்சு. இருந்தாலும் இது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஒட்டகத்திலேயே போயிருக்க, இது என்னடா உனக்கு குதிரை தானே அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டேன்.
ஸோ இப்படி தான் வந்து கையிலேயே பிடிச்சிட்டு வந்தாங்களா, அதனால வந்து அவன் குதிரையை அவன் அதை ஓட்டின ஃபீல் வந்து எனக்கு வரலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி ஏதோ ஒன்று போயிட்டு வந்துட்டல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோம். எவ்வளோ ஜாலியாக இருக்குது பாருங்க. அம்மாவும் வந்துட்டு அவங்க கூட சேர்ந்து ஒரு குழந்தையாட்டம் ஜாலியாக இருக்காங்க. அதுதான் வந்து நம்மளுக்கு வேணுங்கிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் இந்த இடத்துல இன்னொன்றும் சொல்லிக்க விரும்புகிறேன். இங்கேயும் வந்துட்டு எதையாவது பார்த்துட்டு என் பேரண்ட்ஸோடு நான் ஹாப்பியாக இருக்கிறத பார்த்துட்டு உடனே நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்குன்னே ஒரு குரூப் வந்து கிளம்பி வரும். அந்த குரூப்புக்கு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஒரு சைடாக வந்துட்டு நான் காமிக்கிறத வச்சு எதுவுமே வந்து டிசைட் பண்ணாதீங்க. ஒரு பழமொழி இருக்கு இல்லையா, வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்ட்டு, அந்த மாதிரி தான் அவங்கவுங்க பிரச்சனை அவங்கவுங்களுக்கு. ஸோ என்னால் காட்ட முடிஞ்சதை வந்து காட்டுறதை வச்சு ஸோ இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோன்னு கமெண்ட் வந்து நெகட்டிவாக பாஸ் பண்ணாதீங்க. இத்தனை பேர் பாசிட்டிவாக திங்க் பண்ணும்போது நீங்கள் மட்டும் அந்த இடத்துல நெகட்டிவாக திங்க் பண்ணுறதே ஒரு வியாதி மாதிரி தான். ஸோ அதிலிருந்து வெளியில் வந்து எல்லாத்தையும் ஹாப்பியாக பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஃபேமிலியோட டைமை ஹாப்பியாக ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இது நம்மளோட சிடி ஃபேமிலியான உங்களுக்கு வந்து யாருக்கும் நான் இதை சொல்லலை. ஏன்னா நீங்கள் வந்து என்னை கமெண்ட் பண்ணி கஷ்டப்படுத்த மாட்டீங்க. ஒரு சிலர் வந்து என்னை ஹர்ட் பண்ணுறதுக்காகவே இருக்காங்க. அது யார் என்னன்னு நமக்கு தெரியாது. ஏதோ ஒன்று போகிற போக்கில் போட்டுட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி பர்சனுக்கு தான் வந்துட்டு இதை நான் சொன்னேன். மற்றபடி என்னால் என் ஃபேமிலியோடு இருக்கிறத மட்டும்தான் என்னால் காட்ட முடியுது. அதுதான் வந்து நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ அவ்வளோதான். நீங்களும் இதை பார்த்து ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் இதுக்கப்புறம் நம்ம அப்படியே vlog வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஸோ தண்ணியில் நின்றுட்டு சரியான ஆட்டம் பசங்க எல்லாமே எல்லாத்தையும் ஒரு வழியாக பிடிச்சி இழுத்துட்டு வந்தாச்சு. அதோட வந்துட்டு இங்கே அருண் ஐஸ்கிரீம் இருந்துச்சு. முன்னாடிலாம் வந்துட்டு இந்த மாதிரி இங்கே ஷாப்லாம் வந்துட்டு கொஞ்சம் நல்ல இந்த மாதிரி அருண் ஐஸ்கிரீம், அமுல் இதெல்லாம் வச்சுருக்க மாட்டாங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வராங்க போல இருக்குது, டூரிஸ்ட் வராங்க போல இருக்குது. ஓரளவுக்கு ஸ்டாண்டர்டாகவே வந்துட்டு இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம், இந்த மாதிரி ஐஸ்கிரீம் ஐட்டம் அதெல்லாமே இருந்துச்சு. இந்த ஷாப் எப்போவுமே இருக்குமா அப்படின்னு கேட்டேன். இல்லை இப்போ பொங்கலுக்காக வந்து ஓப்பன் பண்ணியிருந்தோம், இன்னும் கொஞ்சம் நாள் இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க.
பார்த்தா ஜாக்கா இருக்குமா?
இங்கே பாரு, டைகர் டைகர்,
அம்மா டைகரா?
உனக்கு கொடுக்க மம்மி என்கிட்ட இல்லையே டைகர் குட்டி.
அழுவுதுமா? கண்ணை பார்த்தீங்களா?
போலாமா உள்ள? போதுமா கொஞ்ச நேரம்?
சரி வாங்க போலாம்.
இங்கே வந்து ஒரு மியூசியம் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அங்கே தான் இந்த பூனை இருந்துச்சு. அதுவாகவே வந்து அழகாக வந்து பேசிட்டு அன் ரொம்ப அன்பாக இருந்துச்சு. இந்த பூனையை பார்க்கும்போது எனக்கு வந்து நம்ம ஜாக் ஞாபகம் தான் வருது. நீங்களுமே வந்துட்டு நான் இங்கே வந்ததுலேருந்தே ஜாக் என்னாச்சு, ஜாக்கை பற்றி காமிங்க, ஜாக்கை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஜாக்கை பற்றி நானும் ஏதாவது ஒரு விளாகில் சொல்லணும் அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஸோ அது வந்து இந்த பூனையை பார்க்கவுமே எனக்கு வந்துட்டு அதை பற்றி சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சவுதிக்கு வந்ததுக்கப்புறம் ஜாக் வந்து ஒரு ஒன் இயர் மாதிரி அத்தா கூட தான் வந்துட்டு இருந்தான். சின்ன பிள்ளையா இருந்தான் இல்லையா, ஸோ அப்போல்லாம் வந்துட்டு ஒழுங்காக தான் இருந்தான். அதுக்கப்புறம் வந்துட்டு அவன் வந்து வெளியில் போய் வேட்டையாடுறது, வெளில போகிறது வர்றது அந்த மாதிரி இருந்துகிட்டு இருந்திருக்கான். ஆனால் கெடா பூனை வந்து வீட்டில் தங்காது அப்படின்ட்டு வந்து நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ அப்படி இவன் இருக்க மாட்டான், அப்பா தான் இருக்காங்கல்ல, அப்பா கூட இருப்பான் அப்படின்ட்டு தான் நான் நினச்சேன். ஆனால் அப்பா வந்து வந்து வந்துட்டு தான் போயிட்டு போயிட்டு வீட்டில் வந்து கொஞ்சம் நேரம் இருந்துட்டு பார்த்துட்டு போவாங்க. ஸோ அப்படி தான் வந்துட்டு போவாங்க. மற்றபடி வந்துட்டு அங்கேயே வந்து இருக்க மாட்டாங்க இல்லையா. அதனால வந்துட்டு இவன் வந்து என்ன பண்ணுறது, தனியாக கொஞ்சம் பெரிய பையனாக ஆவ ஆவ தனியாக வேட்டையாட போகிறது, வெளில போகிறது, லாங்கு போகிறது, ரெண்டு நாள் கழித்து வர்றது, நாலு நாள் கழித்து வர்றது, இந்த மாதிரி இருந்துகிட்டு இருந்திருக்கான். ஸோ இடையில வந்து நாங்கள் எல்லோரும் பயந்தே போயிட்டோம். ஒரு பத்து நாள் மாதிரி வரவே இல்லை. ஸோ என்னமோ ஆயிடுச்சோ என்னமோன்னு சொல்லிட்டு சகிமெல்லாம் ஒரே அழுக, சகிம் சகில் எல்லாம். அதுக்கப்புறம் வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு அதே மாதிரி பழகிடுச்சு, வீட்டில் தங்கறது இல்லை. அவன் எப்போவுமே வந்துட்டு பார்த்திங்கன்னா வீட்டெல்லாம் அவனை அடைச்சி வைக்க முடியாது, அவன் வெளில தான் இருந்து வளர்ந்தான். ஸோ அதுமாரி சுதந்திரமாக போகிறது வர்றது இப்படி தான் இருந்துக்கிட்டு இருக்காம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் சாப்பாட்டு விஷயத்துலலாம் அப்பா வந்து கரெக்டாக அவனுக்கு மீன் போடுறது, பால் வைக்கிறது அந்த மாதிரிலாம் வச்சுருவாங்க. வெளியில் போகிற பழக்கம் வந்ததுக்கப்புறம் அவன் வீட்டில் தங்க மாட்டேங்கிறான், வெளில வெளில போயிடுறான் அப்படின்னு தான் சொன்னாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு, ஏன் இப்படி பண்ணுறான் அப்படின்ட்டு. ஒன்றுமே அப்பாவாலையும் பண்ண முடியல. அண்ட் வந்துட்டு நாங்களும் இப்போ வெயிட் பண்ணி பார்த்தோம் வருவான் அப்படின்ட்டு வரல. ஆனால் எங்கே இருந்தாலும் அவன் நல்லா இருப்பான்னு நம்புகிறேன். அண்ட் வந்துட்டு நாங்கள் இங்கே இந்த மியூசியத்துக்குள்ளே வந்தோம் இல்லையா, அங்கே வந்துட்டு அந்த காலத்தில் பயன்படுத்தின திங்ஸ் எல்லாமே இருந்துச்சு. எல்லாத்தையுமே வந்துட்டு அப்படியே ஒரு ரவுண்டு பார்த்தோம். இன்னுமே நிறைய இருந்துச்சு. என்னால் வந்துட்டு இவ்வளோ தான் கவர் பண்ண முடிஞ்சிச்சு. ரொம்ப லென்த்தியாக வீடியோ போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறனால நான் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் பயன்படுத்தின கத்தி அண்ட் மரப்பாச்சி பொம்மைகள், ஸோ இந்த மாதிரி நிறைய நிறைய ஐட்டம் வந்து இருந்துச்சு. ஸோ பழைய காலத்து பொருட்கள் வந்து உங்களுக்கு பார்க்க பிடிக்கும், உங்களோட கிட்ஸுக்கெலாம் காட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து இங்கே கூட்டிகிட்டு வாங்க. டிக்கெட் ஏதோ வந்து டென் ருபீஸோ என் டுவெண்ட்டி ருபீஸோ என்னமோ தான் வாங்கினாங்க. பட் இங்கேயே வந்தீங்க அப்படின்னாக்கா இங்கே வந்துட்டு நம்ம ரெஸ்ட் ரூம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம உள்ளே வந்தோம் அப்படின்னா ரெஸ்ட் ரூம் கூட யூஸ் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி தான் வச்சுருந்தாங்க. ஸோ இதை பார்த்துட்டு அப்படியே மாடிலாம் போய் பார்த்தோம். அண்ட் வந்துட்டு சோழர் காலத்து காயின்ஸ் அதெல்லாமே வந்து இருந்துச்சு. எல்லாமே வந்துட்டு நிறைய காயின்ஸ் ஐட்டம்ஸ், நிறைய ஐட்டம்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்த இடம் தான் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு காரைக்கால் நாகூர் சில்லடி தர்கா அப்படின்ட்டு சொல்லுவோம் இந்த பிளேஸ். ஆனால் தர்காவுக்கு நாங்கள் போகலை, பட் இந்த பிளேஸுக்கு வந்து நேம் வந்து பார்த்திங்கன்னா சில்லடி தர்கா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அந்த இடத்துக்கு தான் வந்துட்டு சாப்பிட்றதுக்காக வந்திருக்கோம். தரங்கம்பாடியிலேருந்து நாங்கள் கிளம்பி நாகூருக்கு தான் வந்துட்டு வந்தோம். நாகூரில் வந்து அம்மாவுக்கு வந்து ஒரு நியத்து இருந்துச்சு. அப்படின்னு பார்த்திங்கன்னா நியத்து வச்சுருந்தாங்க. என்னன்னாக்கா அவங்க வந்து கொஞ்சம் ஹெல்த் வந்து கொஞ்சம் நல்லானதுக்கப்புறம் அவங்க வந்து ஒரு இருபத்தி ஒரு பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தர்காவுக்கு போகிறது அது எல்லாமே வந்து நான் என்கரேஜ் பண்ணவும் விரும்ப மாட்டேன். அதோட மற்றவங்கள அதை டி டிஸ்கரேஜ் பண்ணவும் எனக்கு விருப்பம் கிடையாது.
நாங்கள் பர்சனலாக எப்படியோ அதை மட்டும் தான் நான் இதில் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அது வந்து சாப்பாடு எல்லாமே அம்மா வந்துட்டு அங்கே கொடுக்குறத வந்துட்டு கொடுத்துட்டு வந்துட்டாங்க. நான் அதெல்லாம் வந்துட்டு இதில் கவர் பண்ணல. அதை தாண்டி நாங்கள் வந்துட்டு இங்கே இந்த சிலடி தர்காவுக்கு வந்துட்டோம். அம்மாவுக்கும் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் அப்படி இருந்தனால ஸோ அவங்க வந்துட்டு அங்கே போயிட்டு சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு மனசில் நினச்சிருந்தாங்க. அதை வந்து நல்லபடியாக கொடுத்துட்டு வந்துட்டாங்க. அது வந்து அவங்களோட விருப்பங்கிறதுனால நான் அதை எதுவுமே இதில் கவர் பண்ணல, இதில் நான் உங்களுக்கு காமிக்கவும் கிடையாது. ஸோ நாங்கள் சாப்பாடு எடுத்துக்கிட்டு வந்து அழகாக இங்கே உட்காந்து சாப்பிட்டாச்சு. போன வருஷத்துக்கு மொதல் வருஷம் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்திருந்தோம். சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதோடு வந்துட்டு போன வருஷம் சாப்பாடு எடுத்துகிட்டு வரல, சும்மாவே வந்து ஒரு ட்ராவல் மாதிரி வந்துட்டு போனோம். அதுக்குள்ளே கூட அந்தளவுக்கு மெமரி இல்லை. ஆனால் அந்த சாப்பாடெலாம் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டா தான் பார்த்திங்கன்னா அது ஒரு சந்தோஷம்னு சொல்லலாம். இப்படி வந்து ஒரு விரிப்பு விரித்து அப்படி உட்காந்து சாப்பிட்றதுல கிடைக்கிற ஒரு சந்தோஷம் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்றதுல வந்து கண்டிப்பாக கிடைக்காது. நாங்கள் இங்கே வந்ததுலேருந்து நிறைய ஹோட்டலில் சாப்பிட்டாச்சு, எங்களுக்கு அழுத்தே போயிடுச்சின்னு சொல்லலாம். ஆனால் இந்த ஒரு லெமன் ரைஸ் அண்ட் உருளைக்கிழங்கு ஃப்ரை அந்த வெளியில் அந்த காற்று வெளியில் உட்காந்து சாப்பிட்றது வந்து அப்படி ஒரு சுகமாக இருந்துச்சு, தேனா அமிர்தமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அத்தா வந்து சாப்பிட்டாங்க. ஒரு பிடி சோறு கூட இறங்குச்சு புள்ள அப்படின்னு சொல்லிக்கிட்டு. அண்ட் குழந்தைங்களுக்குமே வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு மெமரி. இதுக்கு முன்னாடி கூப்பிட்டு வந்தது கூட மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த டைம் கூப்பிட்டு வந்தது வந்து அவ்வளோ ஒரு ஜாலியாக அவங்களுக்குள்ள ஒரு மெமரிஸ். நம்ம இதுவே வந்து வேறு எங்கேயோ ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிருந்தால் கூட அவங்களுக்கு அது ஞாபகத்தில் இருக்குமான்னு தெரியல. ஆனால் என்னோடய சின்ன வயசில் நாங்கள் வந்த இடங்களுக்கு என் பிள்ளைங்களை வந்து நான் கூட்டிகிட்டு வர்றது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு காக்காய்க்கெல்லாம் சாப்பாடெலாம் வச்சுட்டு அதோட வந்து இதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பல, வேறு எங்கேயும் போகல. இதோட வந்துட்டு அப்படியே நாங்கள் ரிட்டன் வந்து வீட்டுக்கு தான் கிளம்புறோம். ஸோ இதுலேயே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நாள் அப்படியே ஓடிடுச்சுன்னா பாருங்களேன், அவ்வளோ ஜாலியாக இருந்துச்சு. சரி, இதோட அப்படியே கிளம்பி நம்ம வந்து காரைக்கால் பார்க்குக்கு போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து குட்டீஸ் எல்லாமே டயர்ட் ஆகிட்டாங்க. சரி, இதோட வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதோட கிளம்பியாச்சு. ஸோ இதோட இந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கும் ஃபேமிலியோட ட்ராவல் பண்ணுறது பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நிறைய ஹார்ட்ஸ் கொடுத்து சொல்லுங்கள். ஸோ அப்போ நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவேன். அடுத்த vlog சீக்கிரமே போடுறதுக்கு எனக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஸோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.